காவிரியாற்றின் டெல்டா பகுதியில் அமைந்திருக்கிறது திருவாரூர் மாவட்டம். எழில் கொஞ்சும் பசுமை வயல்வெளிகள் சூழ அமைந்திருக்கும் திருவாரூர் நகருக்கு பெருமை சேர்க்கிறது அருள்மிகு தியாகராஜர் திருக்கோவில். கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் என்று போற்றப்படும் ஸ்ரீ சியாமா சாஸ்திரிகள், ஸ்ரீ தியாகராஜர், ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் ஆகிய மூன்று இசை மேதைகளும் அவதரித்த புண்ணிய பூமி திருவாரூர். ஸ்ரீ சியாமா சாஸ்திரிகள் வாழ்ந்த இல்லம் மேட்டு தெருவிலும், தியாக பிரம்மம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ தியாகராஜர் வாழ்ந்த இல்லம் திருவாரூர் புது தெருவிலும், ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் வாழ்ந்த இல்லம் மேலவடம்போக்கி தெருவிலும் அமைந்திருக்கின்றன. ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட திருவாரூர் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் ஜெயந்தி இசை விழாவானது ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் நூதன கிரக அரங்கில் மே மாதம் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் காணொலி காட்சி மூலம் அருளாசி வழங்கினார்.
சங்கீத மும்மூர்த்திகளுடைய ஊரான ஜனநாத் கமலாலயே என்று சிறப்பு பெற்ற விடங்க க்ஷேத்திரமான தியாகராஜ மகாராஜ சேவையா கிம் ந லப்யதே, ஏகம் ந லப்யதே ஜன்ம ஜனனி கிளேச காரணம்.
ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் திரு CP Radhakrishnan இசை நிகழ்ச்சியை துவக்கி வைத்து விழா பேருரை நிகழ்த்தினார்.
தந்தையின் அறிவாய், குருவின் ஒளியாய், தாயாய், தந்தையாய், குருவாய், தெய்வமாய் நாம் அனுதினமும் வழிபடுகின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, எல்லோரும் சிறப்புடன் இருக்க வேண்டும், எல்லோர் சிந்தனையிலும் மேன்மை ஒளி பரவ வேண்டும். ஒரு தனி மனிதன் தன் சிந்தனையில் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தெய்வ பக்தி என்பது இன்றியமையாதது. முத்தமிழும் சிறக்க வேண்டும். அப்படி முத்தமிழ் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் இயல் இசை நாடகம் என்று சொல்கின்றோமே, அந்த இசையில் இறைவனுக்கு ஒப்பாக இசையை நிகழ்த்தி காட்டியவர்கள் தோன்றிய மண் எது என்று சொன்னால் நம்முடைய புனித திருவாரூர் மண் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. காலங்கள் உருண்டோடி இருக்கலாம், ஆனால் காலத்தால் அழிக்கப்பட முடியாத மகத்தான வரலாறு தான் இந்த மூவருடைய வரலாறு. அந்த மூவருடைய வரலாற்றை, அவர்களுடைய இசையை, அவர்கள் இசையின் மூலமாக பரப்பிய இறை உணர்வை போற்றுகின்ற விதமாக நம்முடைய காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி அவர்களுடைய ஆசியோடு இன்றைக்கு இந்த முப்பெரும் மூர்த்திகளுடைய விழா, ஜெயந்தி விழா இனிதே நடைபெற்று வருகிறது. அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என் உடன்பிறவா சகோதரர், நம்முடைய தினமலர் பத்திரிகையினுடைய உரிமையாளர்களில் ஒருவர் டாக்டர் ஆர் ராமசுப்பு அவர்களே, அருமை சகோதரர் நாராயணி கார்த்திகேயன் அவர்களே, கல்வியாளர் திரு KSS Thiyagapadi அவர்களே, அருமை சகோதரர் டெக்கான் மூர்த்தி அவர்களே, தினமலர் நிறுவனத்தை சார்ந்த அருமை சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, நம்முடைய தியாக பிரம்ம சபாவினுடைய பொதுச் செயலாளர் AKC Natarajan அவர்களே, என்னுடைய இனிய நண்பரும் மிகச் சிறப்பாக பணியாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவரும் தமிழகத்தின் டெல்லியிலே பிரதிநிதியாக இருந்து சிறப்பாக பணியாற்றின என் அருமை சகோதரர் அசோகன் அவர்களே, மணக்கால் ராமகிருஷ்ணன் அவர்களே, பரிமாமதி அவர்களே, TVS Prabhakar அவர்களே, இன்னொரு சிறப்பை சொல்லித்தான் ஆக வேண்டும். எந்த ஊரிலையுமே ஒரு சட்டமன்ற தேர்தலை போல வியாபாரிகள் சங்க தேர்தல் நடைபெறுவதாக தமிழகத்திலே கிடையாது. அது திருவாரூரிலே மட்டும்தான் உண்டு. அப்படி மிகச் சிறப்பாக தேர்தலிலே பங்கு பெற்று அதில் வெற்றியும் அடைந்திருக்கின்ற நம்முடைய வணிக சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் பாசத்திற்கினிய சகோதரர் VKK Ramamurthy அவர்களே, என்னோடு நீண்ட நெடிய காலம் இந்த மண்ணிலே இணைந்து இயக்கப் பணிகளை செய்து வந்த என் அருமை தம்பி ராஜேந்திரன் அவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த மாலை வணக்கத்தை உரித்தாக்கி, அருமை சகோதரர் நம்முடைய டெல்டாவிற்கு பெருமையிலும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு வங்கி எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சிறிதாக தொடங்கப்பட்டாலும் மகத்தான நிதி நிறுவனமாக வளர முடியும். அப்படி வளர்ந்த போதும் கூட தன்னுடைய மண்ணை மறந்துவிடக்கூடாது என்கின்ற வகையில் இன்றைக்கு கூட தலைமையகத்தை கும்பகோணத்திலேயே வைத்திருக்கின்ற சிட்டி யூனியன் வங்கியினுடைய தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்களே, பெருமைக்குரிய முத்துசாமி தீட்சிதர் அவர்களும் தியாகேஸ்வர் அவர்களும் சியாமசாஸ்திரி அவர்களும் பிறந்த மண் நம்முடைய மண். இறைவனுக்கு மூன்று கடமைகள் இருக்கிறது அல்லவா? பிறத்தல், காத்தல், அழித்தல் என்பதை போல தமிழ் என்று சொன்னாலே முத்தமிழ் என்று சொல்கிறோம் அல்லவா? அப்படி இசை என்பது உலகிலே இருக்கின்ற வரை இந்த முத்தமிழ் வித்தகர்களுடைய புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும். அது யாராலும் அழிக்க முடியாது. அது ஏன் யாராலும் அழிக்க முடியாது என்று சொன்னால் அவர்கள் பரப்பிய விதம்தான். முத்துசாமி தீட்சிதர் அவர்களை பொறுத்தளவில் இந்துஸ்தானி இசைக்கும் கர்நாடக இசைக்கும் ஒரு பாலமாக திகழ்ந்தார்கள். அவருடைய கீர்த்தனைகள் இன்றைக்கும் என்றைக்கும் போற்றப்படும். அதை கேட்கிற பொழுதெல்லாம் மனம் எளிதாகும். மனம் இலவாகின்ற பொழுதுதான் நல்ல சிந்தனைகளை உதிப்பதற்கும் நல்ல சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்கின்ற பக்கமும் நமக்கு வருகிறது. ஏன் இறை உணர்வு வேண்டும் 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 என்று நாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம் என்று சொன்னால், இறை உணர்வு தான் மனிதனை உள்ளத்திற்குள்ளாக இருந்து ஒரு ஒழுக்கத்தை உருவாக்குகிறார். இறை உணர்வு இல்லை என்று சொன்னால் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கின்ற நிலை வந்துவிடும். அதில் எத்தனை பேர் அறக்கோட்டிலே மட்டும் நடப்பார்கள் என்று எண்ணி பார்த்தால் 10,000த்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார். ஆனால் இறை உணர்வு இருக்கின்ற பொழுது 10,000த்தில் ஒரு 1000 பேராவது அந்த அறக்கோட்டிலே இருந்து, அந்த தர்ம கோட்டிலே இருந்து, தர்ம நெறியிலே இருந்து பிறழாமல் வாழ்வார்கள். அப்படி ஒரு நிலை உருவாக வேண்டும் என்பதற்குத்தான் இந்த இறையன்பு. அந்த இறையன்பை பரப்புவதற்குத்தான் இசை. அந்த இசையை சிறப்பு சேர்க்கின்ற கடவுள் உணர்வை அதிலே கலந்து ஊட்டுகின்ற ஒரு மகத்தான பணியைத்தான் இந்த மூவரும் செய்தார்கள். இந்த மூவர் செய்த பணி யாராலும் ஒருபோதும் மறக்க இயலாதது மட்டுமல்ல, மறக்க கூடாததும் ஆகும். தியாகராஜா அவர்கள் முத்துசாமி தீட்சிதர் அவர்கள் பாடினார்கள், பாலமாக இருந்தார்கள் என்று சொன்னால், இவர் அதை மக்களிடத்திலே எடுத்து செல்கின்ற மகத்தான நாணியாக இருந்தார்கள். எந்த உயர்ந்த தத்துவமாக இருந்தாலும் அது சாதாரண மனிதனை கூட சென்றடைய வேண்டும். வீடு வீடாக சென்று இசைத்தார் என்று சொன்னால் அவருக்கு இசை மீது மட்டும் இருக்கின்ற ஈடுபாடு அல்ல, அதை காட்டிலும் சமுதாயத்தின் மீதும் அந்த சமுதாயம் இந்த இசையுணர்வை பெற வேண்டும், இதன் மூலமாக இறையுணர்வை பெற வேண்டும் என்கின்ற வேட்கை தியாகராஜா அவர்களுக்கு மிக அதிகமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் அவர் பாடினார். இசைக்கு மட்டும்தான் எந்த பேதமும் இல்லை. இவருடைய இசையை தெலுங்கிலே கேட்ட பின்புதான் பாரதி கூட சொன்னான், சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து என்று சொன்னான். தமிழனுக்கு இருக்கின்ற பெருமைகள் எல்லாம் மிகப்பெரிய பெருமை ஏது என்று சொன்னால், யாரிடத்திலே நல்லுணர்வு இருந்தாலும் அதை போற்றுகின்றவனாக, அதை பாதுகாக்கின்றவனாக, அதை கட்டி காக்கின்றவனாக இருக்கின்றவன் தான் தமிழன். நான் தமிழ் பேசுவதால் மட்டும் தமிழனாயிட முடியுமா? தமிழ் பண்பாட்டை, தமிழ் ஒழுக்கத்தை, தமிழ் நேர்மையை, தமிழ் உணர்வோடு என் மனதிலே இருத்தி அறநெறி தவறாமல் வாழ்கின்ற பொழுதுதான் உண்மையான தமிழன் என்று என்னை பறைசாற்றிக் கொள்ள முடியும். வந்தாரை வாழ வைப்பது தமிழகம் என்று சொன்னால் அது ஏழு உலகிற்கும் பொருந்தும். கணியன் பூங்குன்றனாருடைய மகத்தான வரிகள், அந்த வரிகள் அந்த புலவனுடைய வரிகள் மட்டுமல்ல, நம்முடைய பாரம்பரியத்தினுடைய பெருமையை பிரதிபலிக்கின்ற வரிகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவன் தமிழன். மறக்க முடியுமா ஐயா? அது எப்படி அவனாலே சொல்ல முடிந்தது? எல்லாம் சொல்லுவான், காரல் மார்க்ஸ் வந்த பின்புதான் உலகம் ஒன்று என்று சொன்னார். அவர் உலகம் ஒன்று என்று தான் சொன்னார். உலக தொழிலாளிகளே ஒன்று சேருங்கள் என்று தான் சொன்னார். உலகத்திலே பிறந்த அத்துணை மனிதனும் என்னுடைய உறவினர் என்று சொன்னவன் ஒரே புலவன், அவன் கணியன் பூங்குன்றனார் மட்டும்தான். இதெல்லாம் எதிலே இருந்து வருகிறது? பெரியவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற மகத்தான பாரம்பரியம், மகத்தான கலாச்சாரம், மகத்தான பண்பாடு, இவைகளிலே இருந்துதான் இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்கின்றோம், நமதாக்கிக் கொள்கின்றோம், பிரதிபலிக்கின்றோம். நம்முடைய இனம் உலகம் முழுவதும் உணரப்படுகிறது.
ஐக்கிய நாடுகளுடைய சபையில் மோடி அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன பின்புதான் உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் இப்படி இரண்டு வரிகளில் உலகத்தையே ஒன்றாக இணைத்துவிட முடியுமா என்று அதிசயித்து போனார்கள். தமிழனுடைய மகத்தான குணமான விருந்தோம்பல் பண்பு உலகம் உணர்ந்து கொண்டது, உலக சமுதாயம் உணர்ந்து கொண்டது, மனித இனம் உணர்ந்து கொண்டது. இது நான் ஏன் இங்கே கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், நம் பெரியவர்களை நாம் மட்டும் போற்றினால் போதுமா? திருவள்ளுவரை நாம் மட்டும் போற்றினால் போதுமா? திருவள்ளுவரை உலகம் போற்ற வேண்டும். நான் நம்முடைய பாலாஜி அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோளை தான் வைக்கின்றேன். இந்த மும்மூர்த்திகள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். கடவுளின் மறு அவதாரம் தான் இந்த மூன்று பேரும். இசையால் உலகத்தையே நிலைநிறுத்தியவர்கள். இந்த பெருமகனுடைய புகழ் உலகெங்கும் பரவ வேண்டும். நாம் எடுக்கின்ற அடுத்த விழா அது இந்த மும்மூர்த்திகளுடைய உயர்ந்த கீர்த்தனைகளை உலகெங்கும் எடுத்துச் செல்கின்ற விழாவாக அமைய வேண்டும். அதற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை உங்களோடு இருந்து நான் செய்வேன் என்று உறுதியை இந்த நேரத்தில் சொல்வதில் பெருமை கொள்கின்றேன். சியாமசாஸ்திரி அவர்கள் ஒன்றுதான், குறைவாக செய்தாலும் நிறைவாக செய் என்று சொன்னார். சில கீர்த்தனைகள் தான், ஆனாலும் ஒப்புயர்வற்ற கீர்த்தனைகள். கணியன் பூங்குன்றனாருடைய வரிகளை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது மகத்தான கவிதைகளை எல்லாம் கிடையாது, சிலவைதான். ஆனால் உலகம் உள்ளவரை, மனித இனம் பூமியிலே வாழ்கின்ற வரை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய உயர்ந்த சிந்தனைகளை அது பிரதிபலிப்பதைப் போல சியாமசாஸ்திரி அவர்களுடைய கீர்த்தனைகள், இசை என்பது மனிதனால் போற்றப்படுகின்ற வரை அவருடைய கீர்த்தனைகளும் போற்றப்படும். அது மனித இனத்திற்கான கீர்த்தனைகள், நமக்கான கீர்த்தனைகள் மட்டுமல்ல. இந்த மேன்மையிலிருந்து நாம் தமிழன் மேலும் உயர வேண்டுமே தவிர உலகத்தையே ஒரு போட்டியாக நினைத்து அந்த போட்டியில் வெற்றி பெறுகின்ற வேட்கையும் வீரத்தையும் நம்மதாக்கி கொள்ள வேண்டுமே தவிர போட்டியை கண்டே பயந்தோடுகின்றவனாக தமிழனை, தமிழ் சமுதாயத்தை நாம் மாற்றிவிடக்கூடாது. இதை நான் ஏன் இங்கே கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், யாரோடும் போட்டி போடுகின்ற திறனை கொண்டவன் தமிழன்.
அந்த தமிழனுடைய சிறப்புகள் எல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும், உலகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தெய்வீக சிந்தனைகள், தெய்வீக உணர்வுகள் நம்முடைய மண்ணிலேருந்து உலகம் முழுவதும் பரவ வேண்டும். திருவாரூருக்கு மட்டும்தான் அத்தகைய ஒரு மகத்தான புனிதம் இருக்கிறது. எத்தனை தவறுகளை செய்துவிட்டாலும் தியாகேசருடைய திருவடிகளை பற்றி, என் அப்பனே, நான் இதுவரை செய்த தவறுகளையெல்லாம் நீ மன்னித்து என்னை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரத்தை நாம் கேட்டோம் என்று சொன்னால் அது கிடைக்கக்கூடிய இடம் நம்முடைய திருவாரூர் மண் மட்டும்தான். அதனால்தான் கலைஞரை பற்றி பலவேறும் பலது சொன்னாலும் அவர் இறக்கின்ற வரை ஒன்று ஆளுகின்றவராக இருந்தார், இல்லை என்று சொன்னால் ஆள்பவர்களை தட்டி கேட்கின்றவராக இருந்தார். அந்த நிலை அவருக்கு எப்படி வந்தது என்று சொன்னால் இந்த தியாகேசனுடைய அருள்தான் என்று நான் நம்புகிறேன். எந்த கோயிலுக்குள் சென்றாலும் கிடைக்காத ஒரு இறை உணர்வும் ஒரு மனோதைரியமும் நெஞ்சத்திலே ஒரு வீரியமும் திருவாரூர் கோயிலுக்குள்ளே சென்று நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக கிடைக்கும். கோயில்கள் என்பது நம்முடைய மனதை, நம்முடைய வாழ்க்கை முறையை சீர்படுத்துவதற்குத்தான் கோயில்கள். எதற்காக இத்தனை மரபுகள்? அந்த மரபுகள் பின்பற்றப்பட போகின்ற பொழுதுதான் இந்த மண்ணினுடைய மேன்மைகளை கட்டி காக்க வேண்டும் என்கின்ற உணர்வு நமக்கு வரும். இந்த மண்ணினுடைய வேர்களை கட்டி காக்க வேண்டும் என்கின்ற உணர்வு வரும். இந்த வேருக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்கின்ற உணர்வு வரும். அத்தகைய உணர்வுகளை எல்லாம் இந்த மும்மூர்த்திகள் உருவாக்கி இருக்கிறார்கள். தெய்வ சிந்தனையோடு உருவாக்கி இருக்கிறார்கள். தெய்வீகத்தோடு நமக்கு தந்திருக்கிறார்கள். பார் உள்ளவரை இவர்கள் புகழ் இருக்கும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய என் அருமை சகோதரர் நம்முடைய தினமலர் பாலாஜி அவர்களுக்கு, ராமசுப்பு என்று போட்டிருக்கிறீர்கள், ஆனால் பாலாஜி என்றால் தான் எனக்கு தெரியும், இன்றைக்குத்தான் ராமசுப்பு என்றே நான் தெரிந்து கொண்டேன். தன்னுடைய தாத்தா பேரை வைத்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டிருக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க இசை, வாழ்க தெய்வீகம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பாரத், ஜெய் தெலுங்கானா, ஜெய் ஜார்க்கண்ட், ஜெய் தமிழகம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
துவக்க விழாவினைத் தொடர்ந்து 5 நாட்களுக்கு கர்நாடக சங்கீத விற்பனர்களின் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
இசை நிகழ்ச்சியின் நிறைவு நாளான 13ஆம் தேதி அன்று சங்கீதம் மற்றும் பக்கவாத்திய வித்வான்கள் கலந்து கொண்டு பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடினர். பஞ்சரத்ன கீர்த்தனைகளைத் தொடர்ந்து நாள் முழுவதும் நடைபெற்ற இசை நிகழ்ச்சிகளுடன் இசை விழா இனிதே நிறைவு பெற்றது.
బ్రోచేవరెవరే రఘుపతే బ్రోచేవరెవరే రఘుపతే బ్రోచేవరెవరే నిన్ను వినా బ్రోచేవరెవరే నిన్ను వినా బ్రోచేవరెవరే శ్రీరామ నరుణ బ్రోచేవరెవరే శ్రీరామ నరుణ బ్రోచేవరెవరే సకల లోకనాయక బ్రోచేవరెవరే సకల లోకనాయక బ్రోచేవరెవరే నరవరణీ సరి బ్రోచేవరెవరే నరవరణీ సరి బ్రోచేవరెవరే రఘుపతే బ్రోచేవరెవరు. దేవేంద్రాదులు మెచ్చుటకు లంక దయతో దానము సంగి సదా బ్రోజే వరవరే. దేవేంద్రాదులు మెచ్చుటకు లంక దయతో దానము సంగి సదా బ్రోజే వరవరే. ముని సవంబు చూడ వెండ జనికల మారి చాతుల హతంబు చేసి బ్రోజే వరవరే. ముని సవంబు చూడ వెండ జనికల మారి చాతుల హతంబు చేసి బ్రోజే వరవరే. వాలినొక్క కోలనే సిరవి బానుని రాజుక గావిల్చి చూచి బ్రోజే వరవరే. వాలినొక్క గోలనే సిరవి బానుని రాజుక గావిల్చి చూచి బ్రోజే వరవరే.
భవాప్తి ధరణోపాయమునేరని భవాప్తి ధరణోపాయమునేరని త్యాగరాజుని కరం విని బ్రోచే వరెవరే. భవాప్తి ధరణోపాయమునేరని త్యాగరాజుని కరం విని బ్రోచే వరెవరే. రఘుపతే బ్రోజే వరెవరే. గమరి దిగజరిగ బ్రోజే వరెవరే. దని మని దని మని దమ గమరి దిగజరిగ బ్రోజే వరెవరే. నిద దని దమ మద మమ గరి సరి గ మదని దని మని దగ the బ్రోజే వరెవరే. సని the మదని సరి గ మగరి స మగరి ని గరి స దరి స ని the దని the Mani the బ్రోచే. ఈ గ మ గ మగరి స మగ గరి స ని దని మగరి స ని సరి ని స దని మని the బ్రోచే సరి గ మ the the మ గరి గ మ ద ని ని the మ ద ని సరి గ మ గరి స ని ద ని సరి సరి గ మ గరి స మ గరి స మ గరి గరి స ని రి స ని ద ని the మ ని the బ్రోచే వరే వరే బ్రోచే వరే వరే రఘుపతే బ్రోచే వారే వరే.